பரோல்னா என்ன? இப்போ சிறைச்சாலையில் A1 சிறைச்சாலைன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன? அது கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சிறை கைதிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உள்ளே இருக்கும் போதே அவங்களுக்குன்னு சில வேலைகள்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அவங்க வந்து சும்மா சாப்பிட்டுட்டு அப்படியே போய் சும்மா பொழுது போக்க முடியாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் செய்கிறது, செருப்பு செய்கிறது, உள்ளே வந்து விவசாயம் பண்ணுறது, மேனுஃபேக்சர் பண்ணுறது, இல்லை வந்து ஏதாவது ஒரு பேக் செய்கிறது, இது மாதிரி பொருள் செய்கிறது, இது மாதிரி ஏதாவது உள்ள என்ன வேலை வந்து கொடுக்குறாங்களோ அந்த வேலையை செய்யும் போது அவங்களுக்கு அன்னைக்கான ஊதியங்களும் கொடுக்கப்பட்டு அவங்க வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது வந்து அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நயமான பொருளாக வந்து சேல் பண்ணுறாங்க.
செல்.
அதனால சிறைவாசிகள் உள்ளே இருந்தும் உழைச்சி சம்பாதிக்கலாம். அவங்க வந்து சோம்பேறியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு வெளியில இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தனியாக அங்கே வேலை செஞ்சு அவங்க எவ்வளோ சம்பாதிக்க முடியுதோ அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்க. அந்த பொருளை வந்து வெளியில மார்க்கெட் பண்ணி அந்த ஊதியம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஓகே.
ரெண்டாவது இந்த பரோல்னு சொல்றீங்க. பரோல்ங்கிறது ஒரு கைதிக்கு வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இறந்தாலோ இல்லை வந்து முக்கியமாக ஏதாவது கல்யாணம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு முக்கியமான தேவைகள் இருந்தாலோ உயர்நீதிமன்றத்தை அணுகி அவங்களுக்கு வந்து எத்தனை நாள் பரோல் வேணும், நீதிமன்றம் எவ்வளோ அவங்க குற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ நாள் ஆணை வழங்குதோ அதை முறைப்படி சிறைத்துறையில் தாந்து கொடுத்து அவங்க வந்து பரோலில் போயிட்டு அந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே போயிட்டு வரணும்.
ம். ம். ஓ.
அதே கண்டிஷனாக கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கண்டிஷனை நிறைவேற்றணும்.
ம்.
அவங்க பரோலில் என்ன கண்டிஷன் நீதிமன்றம் கொடுக்குறாங்களோ அந்த கால அளவுக்குள்ளே அவங்க வந்து அவங்க தேவையை பூர்த்தி பண்ணிட்டு டக்குன்னு வந்துடணும்.
திரும்பி வந்தது.
அதுக்கு பேர் தான் பரோல்.
ஓகே.
ரெண்டாவது வந்து இந்த விஐபி பெரிய பெரிய உயர் அதிகாரிகள், உயர்ந்த அரசியல்வாதிகள், இது மாதிரி ஆளுங்கள்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு தனி அறையோ, டிவி ப்ளஸ் ஏசி அது மாதிரி எல்லாம் கொடுக்கறது வந்து ஏ கிரேடு, அது மாதிரி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் வந்து சிறையில் A1 great சொல்கிறாங்க.
A1. சரி, Okay sir. Sir, இப்போ வந்து இந்திய சட்டத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கா
சட்டம் என்பது அனைத்து குடிமக்களுக்கும், இந்தியாவில் பிறந்த எல்லா குடிமகனுக்கும் ஒன்று தான். அது சாதாரண பாமர மக்கள் கிராமத்தில் வாழ்கிறவங்களுக்கும் தான், குடியரசுத் தலைவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்டம் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வழங்குது. அவங்கவுங்க வந்து தன்னுடைய கடமையை மீறி அடுத்தவங்களை துன்புறுத்தினாலோ, அடுத்தவங்களுடைய தேவைகளை வந்து பாதிக்கப்படுகிற ஏதாவது சட்டத்துக்கு புறம்பாக ஏற்பட்டாலோ அவங்களுக்கு தண்டனை உண்டு. அது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை ப்ராம்ப்டாக செய்யும் போது உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு முழுமையாக இருக்குது. உங்களுக்கு சுதந்திரம், தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கிற மாதிரி யாராவது ஈடுபட்டால் சட்டம் வந்து அவங்கள தண்டிக்கும்
சார்? இப்போ பெரிய விஐபி உங்களுக்கு வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால். அதுவே சாதாரண மனுஷனுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் எதுவும் இருந்துச்சுன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்களா?
கட்டாயமா. அதாவது வந்து ஒருவருக்கு உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் அச்சுறுத்தல் இருக்குங்கிறபடி ஆதாரங்கள் இருந்ததுன்னா உரிய நீதிமன்றத்தில் நம்ம வந்து பாதுகாப்பு கேட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டோ நீங்கள் வந்து தாக்கல் செய்யலாம். உங்களுக்கு அந்த எவிடன்ஸ் வந்து உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிறது நீதிமன்றம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த பாதுகாப்பு வழங்குற உத்தரவு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பவருக்கு ஏற்ற மாதிரியோ உங்களுடைய பாதிப்புக்கு ஏற்ற மாதிரியோ உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும்.
இப்போ போலீஸ் ப்ரொடெக்ஷன் சொல்கிறோம் சார், அது யாரை போய் நம்ம அப்ரோச் பண்ணணும்?
நீதிமன்றத்தை தான் அணுகணும்.
நீதிமன்றம்.
நீதிமன்றத்தில் எனக்கு உயிருக்கு இது மாதிரி அச்சுறுத்தல் இருக்கிறது, என்ன மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் கேட்கும் போது அவங்க உரிய கமிஷனரை பார்ட்டியாக சேர்த்து இவங்களுக்கு வந்து இது மாதிரி திட்டு இருக்கு உண்மையா இல்லையான்னு பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்குவாங்க.
ஓகே சார், இப்போ ஒரு ஆணோ பெண்ணோ முதியவரோ இளையவங்களோ காணாமல் போயிட்டாங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முதல்ல சட்டங்கள் சொன்னார்.
இப்போ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு வயது முதிர்ந்தவரோ இல்லை குழந்தையோ யாராவது ஒருத்தவங்க காணோம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது நம்ம என்ன பண்ணணும், உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு பிரிவில் போயிட்டு இது மாதிரி வந்து எங்களுடைய இன்னாரு காணவில்லை அப்படின்ட்டு போய் புகார் கொடுக்கணும். அப்படி புகார் கொடுக்கும்போது காணவில்லை அப்படின்னு நம்ம யாரை கொடுக்குறோமோ அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, முழு உருவப்படம் ஃபோட்டோ கொடுத்து ஒரு புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்த உடனேயே காவல் ஆய்வாளர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு முதல் தகவல் அறிக்கையாக பதிவு பண்ணி உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுப்பாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து எங்கே போயிட்டு காணவில்லை, எப்படி காணவில்லைங்கிறத உங்களை விசாரிப்பார். விசாரிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற தகவலின்படி அவங்க வந்து அவங்களுடைய நடவடிக்கை, எங்கே போனாங்க, வந்தாங்க, ஃபோன் வச்சுருக்காங்களா இல்லையா, இல்லை வந்து எந்த இடத்துலேருந்து காணாமல் போனாங்க, எப்பத்துலேருந்து காணாமல் போனாங்கங்கிற விவரம் உங்களுக்கு தெரிய வந்தது. இதெல்லாம் வந்து அவங்க வந்து விசாரணையில் தெரிய வரும்போது கண்டுபிடிப்பாங்க. அப்படி இல்லை, கண்டுபிடிக்க முடியலை, காலம் கடத்துறாங்க, ஒரு 4 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 30 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, கிடைக்கல அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு போடலாம். இந்த எஃப்ஐஆர் இந்த சம்மந்தப்பட்ட பர்சன் வந்து இந்த தேதியிலேருந்து காணவில்லை, காவல்துறையில் நாங்கள் புகார் கொடுத்தோம், அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, ஆனால் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யும் போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு இமிடியேட்டாக அந்த பர்சனை கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போடுவாங்க.
ஓகே
அப்படி உத்தரவு போடும் போது என்ன பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட காவல் அதிகாரி தனிப்படை அமைச்சு விரைவாக கண்டுபிடிச்சி அந்த பர்சனை கண்டுபிடிச்சி வந்து ஒப்படைப்பாங்க. அது வந்து எப்படி அப்படிங்கிறது வந்து பர்சனை பொறுத்து. வயசானவங்க முடியல எங்கேயா போய் சேர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இல்லை இளம் பெண்கள் காணவில்லை, இல்லை எங்கேயா போயிட்டாங்க அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற விசாரணை இருக்கும். குழந்தைகளை காணவில்லை அப்படின்னா குழந்தைகளை வந்து எங்கே போயிட்டு இருப்பாங்க, ஸ்கூல் போயிருப்பாங்களா, இல்லை விளையாண்ட இடத்துல போயிருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தனிப்படை அமைச்சு கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க.
சார், இப்போ வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து குற்றங்கள் பண்ணுறாங்கல்ல சார், அவங்களுக்கான சட்ட திட்டங்கள் என்ன சார்?
அதாவது வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துடுறாங்க அப்படின்னா நாட்டுக்கு நாடு சட்டங்கள் தனித்தனியாக இருக்கும். இப்போ இந்தியாவுக்கு தனியாக ஒரு சட்டம் இருக்கும், அமெரிக்காவுக்கு தனியாக சட்டம் இருக்கும், துபாய்க்கு தனியாக சட்டம் இருக்கும், மலேசியா அப்படின்னு ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு அந்தந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி அவங்க சட்டம் வந்து இருக்கும். அப்போது இருக்கும்போது வெளிநாட்டில் அவங்க சட்டத்தை நினச்சிட்டு இங்கே வந்து ஏதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் என்ன சட்டம், நம்ம வந்து ஒரு பனிஷ்மெண்ட் என்ன கொடுத்துருக்கோம், என்ன தண்டனை, என்ன தவறுக்கு என்ன தண்டனை அப்படின்னு நம்ம சட்டத்தில் இருக்கோ அந்த தண்டனை வந்து பாரபட்சமின்றி வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் அதே செக்ஷன் தான் மேட் அவுட் ஆகும், அந்த தண்டனை தான் அவங்களுக்கும் வழங்கப்படும். அதனால வேற நாட்டிலேருந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாரபட்சமே கிடையாது. சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் நம்ம தான் வெளிநாட்டுக்கு போனால் அந்த நாட்டில் என்ன சட்டம், அங்கே என்ன மாதிரி ஒரு அஃபென்ஸுக்கு என்ன மாதிரி தண்டனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வரவங்க என்ன பண்ணணும், இந்தியாவில் வராங்க அப்படின்னா இந்தியாவில் என்ன சட்டங்கள் இருக்குது, இங்கே என்ன அஃபென்ஸ் பண்ணால் என்ன மாதிரி தண்டனைங்கிறத நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். சட்டங்கிறது என்ன சட்டமோ அது யார் அஃபென்ஸ் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த செக்ஷன் மேட் அவுட் ஆகிட்டு அவங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்க.
சார், இப்போ நிறைய செயின் ஸ்நாச்சிங் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் இது சொல்லுங்களேன்.
செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறது எப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தவங்க தனிமையில் எங்கேயா போகிறாங்களான்னு வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க என்ன மாதிரி ஆர்டிகல்ஸ் போட்டிருக்காங்க, கோல்டு என்ன போட்டிருக்காங்கன்னு உடனே போனோன்னே பறிச்சுட்டு போகிறது வேற. ரெண்டாவது வந்து வாட்ச் பண்ணுறாங்க, இந்த பக்கமாக டெய்லி போகிறாங்களா, எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து போய் ஒரு வேலை செய்யறதுக்கு தயங்கிக்கிட்டு, வேலை செஞ்சால் ஒரு நாள் ஃபுல்லாக சம்பளம் வந்து இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்ன்ட்டு இது பண்ணிட்டு ஒரு தப்பான ஒரு பசங்க சேர்க்கையினால தப்பான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு செயின் ஸ்நாச் பண்ணிட்டு அதை எடுத்துன்னு போய் எங்கேயோ ஒரு இடத்துல விற்றுட்டு அதில் காசு லம்பாக வரும் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு கான்செப்ட் மைண்ட்ஸில் வச்சுட்டு செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறாங்க. இப்படி பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட இடத்துல அவங்களால பிடிக்கப்படுறாங்க. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு சிசி கேமராவில் அவங்க வந்து யார் அந்த அஃபென்ஸ் பண்ணாங்களோ அவங்க தெரிய வருது. அப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்ட காவல்துறையில் புகார் கொடுக்கும்போது அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பவத்தில் நடந்த ஏரியா வந்து விசாரிச்சுட்டு யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற சிசி ஃபுட்டேஜ் எடுத்து அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைக்கும் போது அப்போ தான் வந்து அந்த குற்றத்தை உணர்றான். சின்ன விஷயம் நம்ம பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் ஏமாத்திடலாம், இதை பண்ணிட்டா நமக்கு இவ்வளோ காசு வரும் அப்படிங்கிற ஒரு தப்பான கான்செப்டில் இது மாதிரியெல்லாம் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க, மாட்டிக்கிறாங்க. மாட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுது, சட்டம் வந்து அவங்கள கடுமையாக தண்டிக்குது. திருப்பி வந்து இது மாதிரி ஒரு செயின் ஸ்நாச்சிங் பண்ணும்போது உடனே அந்த கழுத்து அறுபட்டு செத்துடுறவங்களும் உண்டு, இல்லை ரோட்டில் அடிப்படுறதும் உண்டு, இல்லை பைக் மேலே ஏறிடுது, இல்லை வாகனத்தில் அடிப்படுது. இதெல்லாம் அவங்க இது பண்ண அவனுடைய எய்ம் என்ன அப்படின்னா அந்த கோல்டை வந்து ஏதாவது வந்து இழுத்துட்டு போகணும், பறிச்சுட்டு போகணும், இல்லை பேக் ஏதாவது வச்சுருப்பாங்க, அதில் பணம் வச்சுருப்பாங்க, அதை பறிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு குறுகிய மனப்பான்மையில் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணும் போது அதுக்கான விளைவுகள் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட அவங்க வந்து அதாவது ஒரு அதிர்ச்சியில் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அங்கே சம்பவம் நடந்த இடத்துல அடிபட்டு ஏதாவது துன்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இந்த செயின் சம்மந்தப்பட்டதை அவங்க புகார் கொடுத்து இது வந்து அந்த சம்மந்தப்பட்ட பர்சன்ட் வந்து ரெக்கவர் பண்ணி அவங்க ரிலீஃப் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பர்சன் வந்து என்ன ஆறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய லைஃப் கேரியரே ஃபாயில் ஆகிடுது.
இப்போ சார் அவன் செயின் ஸ்நாச் பண்ணுறாப்புல, அந்த நேரத்தில் அவங்க இறந்துடுறாங்க, டெத் ஆயிடுறாங்க. இது எந்த கேஸில் சார் போகும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா செயின் ஸ்நாச்சிங் ப்ளஸ் அவங்களுடைய அந்த மர்டர் உள்ளே வந்துடும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இறந்ததுக்கும் அவன் தான் பொறுப்பு, அந்த செயினுக்கும் அதுக்கும் அவன் தான் பொறுப்பு. அவன் அந்த அஃபென்ஸ் பண்ணுறதுனால அவன் இறந்துடுறான். அதனால வந்து அது பின்விளைவு தெரியாமல் அது மாதிரி பண்ணுறதுனால அந்த பர்சன் வந்து என்ன பண்ணுறான், ஸ்நாச்சிங் மட்டும்தான் பண்ணணும்னு போகிறான். அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸ்நாச்சிங்கும் ப்ளஸ் உயிரும் போயிடுச்சுன்னா அது ரெண்டுத்துக்கும் யார் பொறுப்பாயிடுறாங்கன்னா அந்த பர்சன் தான் பொறுப்பாகிறான். அதனால கடுமையான அவன் வந்து தண்டனைக்குள்ளாகி கடைசி வரைக்கும் அவன் வாழ்நாள் ஃபுல்லாகவே ஜெயிலில் இருக்க மாதிரி ஆயிடுது.
சார், பொதுநல வழக்குனா என்ன? அது யார் சார் போடணும்?
பொதுநல வழக்கு என்பது ஒரு சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும் சம்மந்தப்பட்டதான் பொதுநல வழக்கு. அதாவது ஒரு ஏரியாவில் வந்து ஒரு மெயின் ரோட்டில் இருக்காங்க, அங்கே வந்து ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பை பற்றி எல்லாரும் தான் பாதிக்கப்படுறோம். இப்போ ஒரு ரோட்டில் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் தான் அந்த பாதிப்பு வரும். அது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒரு புகார் கொடுக்குறோம். அவர் வந்து புகாரை வந்து வாங்கிக்கிட்டு அந்த நடவடிக்கை எடுக்கலை. ரெண்டாவது வந்து அவர் வந்து ஏன் இந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலைங்கிட்டு என்ன பண்ணுறோம், ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் போட்டு ஏன் இந்த டேட்டில் நான் புகார் கொடுத்தேன், இந்த ஆக்கிரமிப்பை ஏன் அகற்றலை அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்படி கேட்கும் போதும் அவர் வந்து அதை பண்ணலை அப்படிங்கும் போது ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு அஃபென்ஸ் அங்கே நடக்குது அப்படிங்கும் போது யார் வேணால் கேட்கலாம். அதை தான் வந்து பொதுநல வழக்காக வந்து நீதிமன்றத்தில் கேட்டு இந்த ஆக்கிரமிப்பை அவுட்டுங்க, இதுக்கு நான் முறையாக புகார் கொடுத்தேன், இந்த புகார் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை, இதுக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திலையும் கேட்டேன், அதுக்கு வந்து இந்த சம்மந்தம் இல்லாத பதில் கொடுக்குறாங்க, இதனால பொதுமக்களுக்கும் டெய்லி இடையூறு இருக்குது அப்படின்னு நீங்கள் தாக்கல் செய்யும் போது நீதிமன்றம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து அந்த பொது நல வழக்கில் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வர மாதிரி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே சார், மான நஷ்ட ஈடு வழக்கு இது யார் மேலே போடலாம்? இது என்ன மாதிரி இது சார் கொஞ்சம் சொல்லுங்க.
மான நஷ்ட வழக்கு என்பது ஒருத்தரை பற்றி நம்ம அவதூறு பரப்புனாலோ அவருடைய இமேஜ் பாதிக்கிற மாதிரி அவரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறோம், தப்பு தப்பாக பொருளை கலப்புறாங்க அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அது அவருடைய வளர்ச்சியை பாதிக்குது, அவருடைய வந்து சொசைட்டியில் அவருடைய புகழுக்கு பேர் பாதிக்குதுங்கும் போது அவர் வந்து உங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் அறிவு கொடுத்து இது மாதிரி என்னுடைய வளர்ச்சிக்கு பாதிக்க ஏற்படுற மாதிரி குந்தகம் ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் என்னை வந்து அவதூறு பரப்புறீங்க, இதனால வந்து எனக்கு சமுதாயத்தில் எனக்கு இந்த மாதிரி கெட்ட பேர் வருது, இதனால வந்து நான் வந்து எனக்கு வந்து தூக்கம் இல்லை, எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படிங்கிட்டு ஃபீல் பண்ண உணரும் போது அவர் என்ன பண்ணுறாரு, யார் இந்த அவதூறை பரப்புனாங்களோ அவங்களுக்கு வழக்கறிஞர் முறையாக அனுப்பிச்சு இது மாதிரி என்னுடைய சொசைட்டியில் நான் அவ்வளோ பெரிய ஆள், என்னை வந்து இது மாதிரி சோசியல் மீடியாலையோ இல்லை ஒரு அவதூறை பரப்பிட்டீங்க, இதனால வந்து என்னுடைய நற்பெயர் புகழ் எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்படுது, நான் வந்து இன்னைக்கு சொசைட்டியில் ஒரு பெரிய ஆள், நான் அவ்வளோ டாப் ஃபர்ஸ்ட் ஏர்னர், இதனால வந்து எனக்கு இத்தனை நாள் எனக்கு சம்பாதிக்க முடியல, வர முடியல, போக முடியல அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியும் அவருடைய பாதிப்புக்கு ஏற்ற மாதிரியும் அவர் வந்து ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி உங்ககிட்ட அந்த அந்த வழக்கு வந்து வழக்கறிஞருக்கு கொடுத்து உரிய நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு, மானநஷ்ட வழக்கு போடலாம்.
ஓகே. இப்போ டூ வீலரில் அன்றாடம் மக்கள் படுற கஷ்டங்கள் சார், ஒன்று ஹெல்மெட் போடாமல் போகிறதுக்கு ஒரு ஃபைன் பண்ணுறாங்க, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபைன் பண்ணுறாங்க. இது விஷயமா கொஞ்சம்.
அதாவது இந்த டூ வீலர் ஓட்டணும் அப்படின்னா நம்ம முறைப்படி வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அப்போ நீங்கள் லைசன்ஸ் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த லைசன்ஸ் ஃபார்ம் வாங்கும் போதோ லைசன்ஸ் அப்ளை பண்ணும் போதோ நமக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்குது. இது மாதிரியெல்லாம் வந்து சட்டம் இருக்குது. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் என்னென்ன சொல்லுதுங்கிறது கிளியராக சொல்லியிருப்பாங்க.
Okay sir.
அதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக படிச்சிருந்தோம்னா சரி, ஒரு 2 சக்கர வாகனத்தை ஓட்டும் போது நம்மளுடைய தலைக்கவசம் அணியணும்னு சொல்கிறது எதுக்குன்னா நம்மளுடைய பாதுகாப்புக்காக தான் சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
இப்போ தலைக்கவசம் அணியறதுக்கு நீங்கள் வந்து போடலை, தலைக்கவசம் இல்லைன்னா ஃபைன்னு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கேமராலே ரெக்கார்ட் ஆகிற மாதிரி எல்லாமே சென்னை மாநகரம் ஃபுல்லாகவே என்ன பண்ணிட்டாங்க, கேமரா ரெக்கார்டிங் கொண்டு வந்துட்டாங்க.
அட்வான்ஸாக வந்துருச்சு. ஓகே.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஹெல்மெட் இல்லாமல் ட்ராவல் பண்ணும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக உங்களை கேப்சர் பண்ணி இந்த டயத்தில் நீங்கள் இந்த டயத்தில் போகும்போது வித்தவுட் ஹெல்மெட் இதுக்கு ஃபைனுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காகவும் மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கும் இல்லாமல் பாதுகாப்பாக போகணுங்கிறதுக்கு தான் இந்த தலைக்கவசம் கொண்டு வராங்க.
ம்
அப்போ நீங்கள் முறைப்படி நீங்கள் வந்து அந்த தலைக்கவசம் அணியலை அப்படிங்கன்னா அதுக்கான ஃபைனை நிர்ணயிச்சு இது பண்ணுறாங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு தான் போகும். ரெண்டாவது, ஒரு வாகனத்தை ஓட்டும் போது அதுக்கு உரிய லைசன்ஸ் இருக்கணும். அந்த லைசன்ஸ் வந்து கரெக்டாக ஒரு 5 வருஷம் கொடுக்குறாங்க, இல்லை 10 வருஷம் கொடுக்குறாங்க, இல்லை 20 வருஷம் கொடுக்குறாங்கன்னா அந்த டேட் எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ள ரெனியூவல் பண்ணணும்.
ம்
அதே மாதிரி அந்த லைசன்ஸை கூடவே எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு வாகனம் ஓட்டுறதுக்கான உரிமையே அந்த உரிமை சீட்டு தான். அதை எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் வந்து எப்படி ஓட்டணுங்கிறத முறைப்படி நீங்கள் ஓட்டி காமிச்சா மட்டும்தான் அந்த இதை கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்போ வந்து நீங்கள் பாதுகாப்பாக வண்டி ஓட்டுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியில் போகும்போது விபத்தில் ஏற்பட்டாலோ அந்த விபத்தில் நம்மளும் பாதிக்கப்படலாம், எதிரில் யார் மேலே மோதுறமோ அவங்களும் பாதிக்கப்படலாம்.
ம்
அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த இன்சூரன்ஸ் ஒரு ஆளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம கையிலேருந்து பணம் கொடுக்க முடியாது சம்டைம்ஸ்.
ம் ஆமாம்,
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் நீங்கள் முறையாக அந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கரெக்டாக கட்டிட்டு வரும்போது அந்த பாலிசி என்ன பண்ணுது, அந்த முறையான அந்த ஆவணம் மூலிமா அவங்க தாக்கல் பண்ணாங்க, பாதிக்கப்பட்டவங்க தாக்கல் பண்ணாங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களுடைய அந்த இழப்பீடு செலவு, விபத்து செலவு எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நீதிமன்றத்தில் போட்டு அவங்களுக்கான அந்த டேமேஜை கிளைம் பண்ணிக்கலாம்.
கொடுத்துட்றாங்க. ஓகே,
இதுக்காக தான் ஒரு இன்சூரன்ஸு, லைசன்ஸு, தலைக்கவசம் எல்லாமே கொண்டு வராங்க. அது வந்து முழுக்க முழுக்க வந்து நமக்கு பாதுகாப்புக்காக நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாங்க.
வெரி குட். ம்
ஆனால் நம்மளே அதை பண்ணணும். நமக்கு சொல்லும் போது நம்ம ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும்.
ஆமாம்.
கவசம் அணிவிச்சுட்டு போனோம்னா தலையில் அடிபட்டதுன்னா மொத்த பாடியே போயிடும்.
ம்
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தலைக்கவசத்தை இது பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றமே உத்தரவு போட்டு அதை வந்து முறைப்படி எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க.
சார், இப்போ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வயது வரம்பு இருக்கும்ல சார், அதுக்கு என்ன?
ஆமாம், லைசன்ஸ் எடுக்கணும்னா 18 வயது நிரம்பி இருக்கணும். 18 வயது நிரம்பி இருந்ததுனா தான் நீங்கள் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். அப்படி அப்ளை பண்ணி அவங்க வந்து ஆர்டிஓவில் போயிட்டு நீங்கள் வந்து வண்டியை ஓட்டி காமிச்சு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த சிஸ்டம் எல்லாமே நீங்கள் ப்ராம்ப்டாக செஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைசன்ஸ் வருவாங்க. ஆனால் சில பசங்க என்ன பண்ணுறாங்க, லைசன்ஸே வாங்காமல் பேரண்ட்ஸோட வண்டியோ இல்லை அம்மா அப்பா வண்டி இல்லை மாமா மச்சான் வண்டி யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வண்டியோ எடுத்து ஓட்டுறாங்க. அப்படி ஓட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்திடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வண்டியோட ஓனர் தான் A1 ஆகிடுவார். A1 அவர் வண்டியை கொடுத்ததுனால அவருக்கும் தண்டனை உண்டு, ஓட்டி போனவங்களுக்கும் தண்டனை உண்டு. அதனால் வண்டி வந்து சின்ன பசங்ககிட்ட யாரும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த வேகமாக ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கன்னா வண்டி உரிமையாளர் ப்ளஸ் பெற்றோரும் சேர்ந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதனால் அந்த மைனர் பசங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக வண்டி ஓட்டுறாங்க. அதாவது விபத்து ஏற்பட்டால் என்ன பின்விளைவுகள் வருங்கிற சட்ட அவேர்னஸ் அவங்களுக்கு இல்லை. சட்டத்தில் இது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுத்திட்டோம்னா நம்மளும் பாதிக்கப்படுவோம், நம்ம பேரண்ட்ஸும் பாதிக்கப்படுவாங்க, யார் மேலே இடிச்சோமோ அந்த குடும்பமும் பாதிக்கப்படுங்கிறது விழிப்புணர்வும் அவங்களுக்கு வரணும். அப்படி இருந்தால் தான் வந்து சட்டம் தண்டிக்குங்கிற அந்த ஒரு பயம் இருந்தால் தான் வந்து அவங்க வந்து வண்டியை வேகமாக ரேஷன் நெக்லிஜெண்டாக வண்டி ஓட்ட மாட்டாங்க. அப்படி ஓட்டி ஏதாவது விபத்து ஏற்படுத்தினா இந்த மைனராக இருந்தாலும் அவங்களுக்கும் தண்டனை உண்டு சட்டப்படி.
சார், இப்போ ஒரு பர்சன் ஊரிய ஆவணத்தோட டிராவல் பண்ணுறாரு, கார்லேயோ வண்டியிலையோ. இப்போ ஆக்சிடென்ட் ஆகி கையோ காலோ போச்சுன்னா அது எப்படி, என்ன மாதிரி நம்ம கிளைம் பண்ணி வாங்குறது?
அதாவது இன்சூரன்ஸு முறைப்படி நம்ம பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருத்தர் வண்டி ஓட்டிட்டு போகிறாரு, அவர் வந்து மாதம் 50,000 சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வயசு வந்து ஒரு 40 வயசு, மிச்சம் வந்து அவர் வந்து 58 வயசு வரையும் ரிட்டையர்மெண்ட்டு இல்லை 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டுங்கிற எலிஜிபிள் இருக்கும்போது அவருடைய சம்பளத்தை கால்குலேஷன் பண்ணுறாங்க. ஒரு மாதம் இவ்வளோ சம்பளம்னா இத்தனை வருஷம் கேப் இருக்குது, இத்தனை வருஷத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய ஏர்னிங்கை கனெக்ட் பண்ணி நஷ்ட ஈடு கேட்குறவங்க அதிகமாக வெல் செட்டில் நிறைய சம்பாதிக்கிறவங்க அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணும்போது அவருடைய கிளைம் வந்து அதிகமாக இருக்கும். இல்லை கம்மியாக தான் சம்பாதிக்கிறாரு இதுவாக இருக்குன்னா அவருடைய கிளைம் கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு உடல் சேதம் ஏற்பட்டால் அந்த உறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஏர்னிங்க்கு ஏற்ற மாதிரி காம்பன்சேஷன் கிளைம் பண்ணலாம். அதுக்குன்னு தனியாக நீதிமன்றம் ஆக்சிடென்ட் கேஸுக்காக தனியாக ஸ்மால் காஸ்ட் கோர்ட்டுன்னு இருக்குது. அங்கே வந்து நம்ம வந்து என்னென்ன சேதம் ஏற்பட்டதோ அதை வந்து உரிய ஆவணமோ மெடிக்கல் ரெக்கார்ட்ஸு இன்சூரன்ஸோட இது பண்ணும்போது நீதிமன்றம் அதுக்கான தொகையை அவங்களுக்கு வழங்கும்.
தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன, அதை கொஞ்சம் பிரீஃபாக சொல்லுங்களேன் மக்களுக்கு.
இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது ஒரு தகவலை ஒரு இடத்துல இருந்து பெறுவதற்காக 2005ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இப்போ ஒரு சாதாரண ஒரு நபர் ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காரு. புகார் கொடுத்து 15-20 நாள் ஆகுது, எந்தவித நடவடிக்கையும் காவல்துறையில எடுக்கல.
ஓகே.
உடனே அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒயிட் பேப்பர் A4 sheet எடுத்துட்டு அது வந்து எல்லாரும் தகவல் அறியும் உரிமை சட்டம்னா கோர்ட்டில் போய் கேஸ் போடுறது, கோர்ட்டில் போயிட்டு இதை வந்து வாங்குறது அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது ஒரு கடிதம் மாதிரி எளிமையாக கொண்டாந்துருக்காங்க. அனுப்புனர் மேலே வந்து ஹெட்டிங் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 அப்படின்னு போட்டுட்டு அனுப்புனர், பெறுநர். இப்போ பெறுநர் வந்து நீங்கள் என்ன கேட்க போறீங்க அப்படின்னா காவல்துறையில் கேட்க போறீங்க. நீங்கள் புகார் கொடுத்து இவ்வளவு நாளாக ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா மேலே பெறுநருக்கு பக்கத்தில் பொது தகவல் தொடர்பு அதிகாரி அப்படின்ட்டு எல்லா அமைப்புலையும் ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அமைப்பை சார்ந்த எல்லா தகவலும் கொடுக்கறதுக்காக அரசாங்கமே என்ன பண்ணாங்க, பொது தகவல் தொடர்பு அதிகாரின்னு இருப்பாங்க. இப்போ காவல்துறைக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா உரிய காவல்துறைக்கு அனுப்பாம அந்த காவல்துறை எந்த டிசி கண்ட்ரோலில் வருதோ அவங்களுக்கு இதை அனுப்பணும். பொது தகவல் தொடர்பு அதிகாரி இந்த காவல் நிலைய துணை ஆணையாளர் அவர்கள், இப்போ அடையார் சரகம்னா அடையார் சரகம் சென்னை அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அந்த ஆளுமைக்கு உட்பட்ட எந்த காவல்துறை வருதோ அங்கே நீங்கள் அந்த புகார் நிலுவையில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வேளச்சேரியில் J7 காவல் நிலையத்தில் இந்த புகார் நிலுவையில் இருக்குது. நீங்கள் கொடுத்து ஒரு 15 நாளாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அந்த புகார் காப்பியில் என்ன டேட்டில் புகார் கொடுத்தீங்க கேள்விதான். ஃபஸ்ட்டு அனுப்புனர் போடுறீங்க, பெறுநர் போடுறீங்க. பொருள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6(1) படி தகவல் பெறுவது தொடர்பாக அப்படின்னு போட்டுட்டு கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். அப்படியே யதார்த்தமாக நீங்கள் வந்து பக்கத்தில் எப்படி கேள்வி கேட்பீங்களோ அதுவுமே கேட்கலாம். நான் வந்து இந்த தேதியில் உங்களுக்கு புகார் கொடுத்தேன், இந்த புகார் சம்பந்தமாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தீங்க என்ற விவரம் தரவும், முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்த புகார் சம்பந்தமாக என்னென்ன யார் யாரை விசாரிச்சிங்க அப்படிங்கிறத கேட்கலாம். மூணாவது, இந்த புகார் நிலுவையில் உள்ளதா இல்லை முடிச்சு வைக்கப்பட்டதா இல்லை இதில் எஃப்ஐஆர் போடப்பட்டதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு அதை முறையாக ஒரு கவரில் வச்சு பதிவு தபாலில் உரிய ஆணையருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஆணையரிலிருந்து அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு என்ன பண்ணுவாங்க, இதை நோட்டீஸை அனுப்புவாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த விசாரணை அதிகாரி யார் என்ன, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து 30 நாளைக்குள்ளே உங்களுக்கு பதிவு தபால் மூலியமா உங்கள் கேள்வியோட பதிலும் சேர்த்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். இதுதான் வந்து ஒரு உதாரணம். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொதுத்துறை ஒரு ஐவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சேதம் அடைஞ்சிருக்கு, இதில் ஏன் நடவடிக்கை, இந்த ரோடு எத்தனை ரூபாய்க்கு போடப்பட்டது, என்ன சேங்ஷன் ஆனது, இது மாதிரி கேட்கலாம். இப்போ மாநகராட்சி சம்மந்தப்பட்டது கேட்கலாம். இது மாதிரி எல்லா ஒரு தனித்தனி இலாக்காவில் நீங்கள் என்ன மாதிரி அப்ளை பண்ணிட்டு அதை இழுக்கழிக்கப்படுகிறீங்களோ அதுக்கு நிவாரணம் கேட்டு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் போட்டிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு 30 நாளில் தகவல் வரும். தகவல் வரல அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா மேல்முறையீட்டு அலுவலர் இந்த கம்ப்ளைண்ட்டு ப்ளஸ் நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் போட்ட அந்த காப்பீஸோட ரெண்டாவது மேல் முறையீட்டு அலுவலர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து அதுலேருந்து 30 நாளைக்குள்ள உங்களுக்கு தகவல் கொடுக்கணும். அப்படி தராத பட்சத்தில் இதுக்குன்னு தனியாக என்ன பண்ணுறது, தகவல் ஆணையம்னு ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு இந்த பேப்பர்ஸ்லாம் கொடுத்து எனக்கு நான் சம்மந்தப்பட்ட தகவல் கேட்டிருந்தேன், இது வரைக்கும் உங்க தரலை அப்படின்னு நீங்கள் வழக்கு தொடரலாம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஆணையம் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபைன் போடுவாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ ஃபைனு நீ ஏன் தரலை, தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போடுவாங்க. அப்படி அவங்க தரலைன்னா அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகலாம், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போகலாம். இப்படின்னு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. ஒரு தகவல் நமக்கு நம்ம ஏரியாவில் என்ன நடக்குது, நம்ம தெரு ரோடு போட்டிருக்கா, தெரு விளக்கு ஒழுங்காக எரியுதா, இல்லை ட்ரைனேஜ் கனெக்ஷன் ஒழுங்காக போதா, இல்லை இபி கனெக்ஷன் ஒழுங்காக வருதா, இது மாதிரி நம்ம அன்றாட தேவைகள் என்னென்ன இருக்கோ எல்லா அமைப்பை சேர்ந்தவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு முறையீடு பண்ணி இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக என்ன நடந்திருக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது வந்து எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு ஒரு ரெக்கார்டிக்கலாக இருக்கும். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக ஒரு சாதாரண ஒரு பாமர மக்கள் எப்படி வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலியமா தகவலை பெறுவது என்பதை நான் சொன்னேன். இதில் மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா கவுன்சிலர் என்னென்ன எல்லாம் பண்ணியிருக்காரு இந்த கடந்த 5 ஆண்டுகளில் அதை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஏரியா எம்எல்ஏ அவர் வந்து உங்கள் எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் அந்த தெருவில் போட்ட ரோடு, பாலம், பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் வந்து அவர் என்னென்னலாம் செஞ்சுருக்காரு, அப்போது எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரையும் செஞ்சுருக்காருங்கிற தகவல் உங்களுக்கு தெரியணும்னா எம்எல்ஏ என்ன செஞ்சிருக்காரு, கவுன்சிலர் என்ன செஞ்சிருக்காரு, மேயர் என்ன செஞ்சிருக்காரு, ப்ளஸ் முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்காரு, முதலமைச்சர் எங்கே போகிறாரு, எங்கே வராரு, என்ன சாப்பிட்றாரு, அவருக்கான செலவுகள் என்ன, ரெண்டாவது வந்து ஜனாதிபதி என்ன பண்ணுறாரு, அவருக்கு சம்பளம் எவ்வளோ, பிரைம் மினிஸ்டர் என்ன சம்பளம், என்ன படிச்சிருக்காங்க, எல்லாமே என்ன பண்ணலாம் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமா நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே பதிவு தபால் மூலியமாக எளிமையாக தகவலை பெறலாம். இப்போ வந்து ஒரு எதுக்காவது வந்து ரோடு போடுறதுக்கு இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கேன் அப்படின்னு மட்டும் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து வேலையே நடக்கலை அப்படின்னா கூட நீங்கள் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா இந்த ரோடு வந்து இந்த ஆண்டில் போட்டிருக்கு, இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் இன்னும் போடவே இல்லை, இதுக்கான செலவு மதிப்பீடு எவ்வளவோ, எப்போ போடுவீங்க அப்படிங்கிற தகவலை கூட நீங்கள் பெற்று பெறலாம். சமுதாயத்தில் உங்களுக்கு நீங்கள் ஒரு தனி மனிதன் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு அரசாங்க இயந்திரம் வந்து எங்கெங்க என்னென்ன குளறுபடி ஏதாவது நடந்தாலும் நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமா தகவலை பெற்று உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம். இது மூலியமா பாமர மக்கள் கூட அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம். என்ன நடக்குது, எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ வருமானம், எல்லாமே நீங்கள் வந்து யாருடைய இதுவே கேட்கல, நம்மளுடைய வரி பணங்கள் அரசாங்கத்தால் முழுமையாக செலவு பண்ணப்படுகிறதா, என்ன மாதிரி செலவு பண்ணுறாங்க, என்ன கடன் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக தகவல் அறியும் உரிமை ரெக்கார்டிக்கலாக உரிய அதிகாரி பச்சைங்களை கையெழுத்து போட்டு உங்களுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது அது வந்து உரிய ஆதாரமாக நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. இதை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு குளறுபடி நடந்தாலும் உரிய நீதிமன்றத்தை அணுகி இதுக்கான பரிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக அனைத்து விதமான தகவலும் எளிமையாக பெறலாம். யாரும் உங்களை ஏமாத்தவோ கொடுக்காமையோ இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டைம் லிமிட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்த ஒரு 1ஆம் தேதி போடுறீங்கன்னா 30ஆம் தேதிக்குள்ளே அவங்க தகவல் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி தர மறுக்கும் பட்சத்தில் அதுக்கு மேலே மேல்முறையீட்டு அலுவலருக்கு நம்ம மனு செய்கிறோம். இன்னார் வந்து எங்களுக்கு தகவல் தரவில்லை, நீங்கள் பரிசீலனை செய்து எங்களுக்கு தகவல் தாருங்கள் அப்படின்னு கேட்குறோம். அவரும் தர மறுத்துவிட்டால் இதற்கு என்று தனியாக ஆணையம்னு ஒன்று உண்டு, தகவல் ஆணையம்னு ஒன்று இருக்கு. அங்கே முறைப்படி நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தராததுனால அவங்களுக்கு ஃபைன் போட்டு உரிய தகவலை நமக்கு கிடைச்சே தீரும். இதுக்கு வந்து கால அவகாசம் இழுக்கவே இழுக்காது. இமீடியட் சொல்யூஷன். உட்காந்த இடத்துலயே எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு ஒரு பேப்பர் பேனா ஒரு 10 ரூபாய் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் பதிவு தபால் அனுப்பிச்சிங்கன்னா உட்காந்த இடத்துல இருந்தே நம்ம நாட்டு நடப்பில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ, அரசாங்கத்துறையில் என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம், தகவல் உரிமை சட்டத்தின் மூலயமா பெறலாம். இதுக்காக நீங்கள் நீதிமன்றம் போகணும், கோர்ட்டுக்கு போகணும், கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது கடித போக்குவரத்து மாதிரி அழகாக எளிமையாக அனுப்புனர் பெறுநர் போட்டு உரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு பதிவு தபால் அனுப்பிச்சு 30 நாள் தரவில்லை என்றால் அதுக்கு மேல் அதிகாரிக்கு மேல்முறையீடு பண்ணி அதுவும் தரவில்லைன்னா ஆணையத்தை இது பண்ணிட்டு ஆணையமும் தரலைன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை நீங்கள் அணுகலாம். அணுகும் போது என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏன் தரலை, தந்தே ஆகணுங்கிறது சட்டம். அப்படி இருக்கும்போது கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டுருவாங்க.
தர மறுக்கிறவங்களுக்கு ஃபைனும் போட்டுருவாங்க. அதனால இது வந்து ஏமாத்தவோ அலக்களிக்கவோ முடியாது. இமீடியட் சொல்யூஷன். இமீடியட்டாக உங்களுக்கு வெறும் 10 ரூபாய் கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு பேப்பர் பணம் மூலிமா இமீடியட்டாக பெறுவதற்காக எளிமையாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 நமக்கு வழிவகை செய்தது.
குண்டாஸ் தடுப்பு சட்டம் என்றால் என்ன? அது கொஞ்சம் பிரீஃபாக சொல்லுங்க.
இந்த குண்டாஸ் என்பது சமுதாய சீரழிவு ஏற்படுத்துகிற நபர்கள் ரிப்பீட்டாக ஒரு அஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போடுற செக்ஷன் அதிகமாகும் போது அடுத்து 110 போடுவாங்க. 110க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவங்க திருந்தாமல் இதே மாதிரி சமுதாய குற்றங்கள் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த குண்டாஸ் போடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னா பொதுமக்கள் நிம்மதியாக வாழ்றதுக்கு. ஒருத்தர்னால அவரும் அவரை சுற்றி இருக்க அந்த சமுதாயமும் கெடப்போகுது, இவர் வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காரு, இவர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கு, நிறைய குற்றத்தில் இவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு இருக்க அந்த சமுதாய குற்றவாளிகள் மீது குண்டாஸ் போட்டு அவங்கள வந்து தடுப்பு காவல் வச்சு 1 இயர் ஜெயிலில் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சமுதாய குற்றத்தை குறைக்கலாங்கிறதுனால இந்த குண்டாஸ் ஆக்டை யூஸ் பண்ணி கேஸ் போட்டுட்டு வராங்க. இந்த குண்டாஸ் ஆக்ட் குற்றங்களை குறைக்கிறதுக்காகவும் அதிக ரவுடிசத்தை குறைக்கிறதுக்காகவும் இவங்க என்ன பண்றாங்க, கடுமையா இந்த குற்றத்தில் ஈடுபடுறவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட கேஸ்ல ஈடுபடுறதுனாலையும் சமுதாய சீரழிவை ஏற்படுத்துறதுனாலையும் சட்டம் வந்து கடுமையாக்கிறதுக்காக அவங்க மேல வந்து இந்த குண்டாஸ் போடப்பட்டு அவங்களுக்கு தண்டனை வந்து வழங்கப்படுகிறது. இது வந்து சரியில்லை, தப்பா ஒரு குண்டாஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் இது வந்து ப்ரூவ் பண்ணலை, இவர் மேலே எந்தவித அஃபென்ஸும் இல்லை, இவர் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்கன்னா அந்த குண்டாஸை ரத்து பண்ணுறதுக்கும் வழிவகைகள் உண்டு. சட்டம் என்பது கடலை விட பெருசு. இப்போ வந்து நம்ம வந்து சிவில் சட்டம், கிரிமினல் செக்ஷன், மகளிர் பாதுகாப்பு, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம், இப்படி எல்லா வகையும் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்லைன் மட்டும்தான். இப்போ வந்து கிரிமினல் லாஸே உள்ளே போனீங்கன்னா அதுவே பெருசாக நிறைய கடல் அளவில் இருக்குது. அதே மாதிரி சிவில்லையும் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து பின்வரும் எபிசோடில் ஒன் பை ஒன்னாக டீப்பாக விரிவாக பார்க்கலாம்.
சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விகளுக்கு மிக அழகாகவும் மிக தெளிவாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
அதாவது சட்டங்கள் வந்து நம்ம இப்போ பார்த்துருக்க வந்து கிரிமினல், சிவில், மகளிர் சம்மந்தப்பட்டது, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம், இது மாதிரி வந்து பரவலாக எல்லாத்தையும் ஒரு அவுட்லைன் தான் பார்த்துருக்கோம். இப்போ ஒன்று ஒன்று கிரிமினலில் போனீங்கன்னா அது வந்து ஒரு எலாபரேட்டாக சொல்லணும். செக்ஷன் வைஸு இன்னும் வந்து வர எபிசோடில் தெளிவாக ஒன் பை ஒன்னாக நான் வந்து விளக்கமாக ஒன்று ஒன்று சொல்கிறேன். இது பற்றி நீங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வழக்கறிஞரை போல செயல்படலாம். அடிப்படை சட்டத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கொண்டோம்னா எப்படி வாழ்றது, எப்படி வந்து ஃபைன் இல்லாமல் இருக்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வரும். சட்டத்தை முழுமையாக நீங்கள் மதித்து நடக்கும்போது யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. காவல்துறை இருக்காங்கன்னா அவங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. சட்டத்தை மதித்து நடப்போம், நிம்மதியாக வாழ்வோம். இனி வரும் எபிசோடுகளில் வருகின்ற ஒவ்வொரு சட்ட விளக்கத்தையும் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை கேட்டு நடந்தீங்கன்னா பிரச்சனையின்றி நிம்மதியாக இருக்கலாம். ஒவ்வொரு இன்னைக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து நம்ம நிம்மதியாக வாழணும், சட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நல்ல வழக்கறிஞரை அணுகி என்ன பேசிக் தெரியணுமோ எல்லாமே நீங்கள் வந்து முறைப்படி தெரிஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிம்மதியாக வாழலாம். சட்டம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி நான் சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம யாருக்கும் கை கட்டி நிற்க வேண்டியது இல்லை, நிம்மதியாக வாழலாம். அதுக்காக நீங்கள் சட்டம் அறிவோம் இந்த நிகழ்ச்சியை இனி வரும் எபிசோடுகளை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.